அமைதியான ஒரு அழகிய தமிழ் கிராமத்தில் பெரிய ஆலமரத்தின் நிழல் கீழ் அமர்ந்திருந்த பாட்டியிடமே பல்லுவலியால் துடித்தபடி ஒரு சிறுவன் வந்து நிற்கிறான். அவனை பார்த்த பாட்டி புன்னகையுடன், கவலைப்படாதடா கண்ணா, இயற்கையிலேயே நமக்கு மருந்து இருக்கு என்று சொன்னபடியே முதலில் வெந்நீரில் உப்பு கலந்து தினமும் 3 முறை குழுக்கள் பண்ண சொல்லி அது கிருமிகளை அழித்து வீக்கத்தை குறைக்கும் என்று விளக்குகிறாள். அடுத்து ஒரு கிராம்பை கையில் எடுத்து இத பல்லுல வச்சா வலி உடனே குறையும் என்று கூறுகிறார். பின்னர் பூண்டை நசுக்கி அதில் சிறிது உப்பு சேர்த்து பேஸ்ட் செய்து இது இயற்கை ஆன்டிபயோட்டிக் மாதிரி வேலை செய்யும் என்று பல்லில் தடவ சொல்கிறார். அதன் பின் வெங்காயத்தின் சிறிய துண்டை கொடுத்து இத பல்லுக்கிட்ட வச்சா தொற்று பரவாது என்று அறிவுறுத்துகிறார். காலையில் சூரிய ஒளி ஆலமரத்துக்குள் ஊடுருவும் வேளையில் தேங்காய் எண்ணெய் ஆயில் புல்லிங் செய்வதைக் காட்டி இத வாயில உள்ள விஷங்களை எல்லாம் வெளியே இழுத்து பல்லை பலப்படுத்தும் என்று சொல்கிறார். பிறகு ஒரு சிறிய பித்தளை பாத்திரத்தில் மஞ்சளையும் தேனையும் கலந்து இத பல்லுல தடவினா புண் ஆறும் வலியும் குறையும் என்று அன்பாக சொல்கிறார். அப்பொழுது சற்றே தீவிரமான முகத்துடன், ரொம்ப வீக்கம், சீழ், காய்ச்சல், தாங்க முடியாத வலி இருந்தா டாக்டர் கிட்ட உடனே போகணும், தாமதிக்கவே கூடாது என்று எச்சரிக்கையும் செய்கிறார். இறுதியில் அந்த சிறுவனின் வலி குறைந்து மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டு பாட்டிக்கு கைகூப்பி நன்றி சொல்ல, பாட்டி அவனை ஆசீர்வதித்து இயற்கை வைத்தியம் மெதுவா ஆனா பாதுகாப்பா குணமாக்கும் என்று சொல்ல, அந்த கிராமம் பொன்னிறமான சூரிய ஒளியில் அமைதியாக கரைந்து போகிறது.